Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். ஏன்னா நியாயமான முறையில பிசாசு வந்து நமக்குள்ள நுழையிறான். நுழையிறது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை வந்து மந்திரத்தினாலையும் சரி நிறைய விஷயத்தினால நம்ம வாழ்க்கையை வந்து அநேகருடைய வாழ்க்கையை வந்து இன்னைக்கு அழிச்சு கொண்டிருக்கிறான். அது எப்படி அவன் வந்து வர்றான் அப்படின்ற பத்தி இந்த வீடியோல என்ன
அந்த நியாயமான முறைகள்லாம் என்ன, எந்த மாதிரி வழியில அவன் நியாயத்துல வர்றான் அப்படிங்கிறது.
வர்றான் அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். அதனால நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவரை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓகே, ஆண்டவர் எல்லாம் பாத்துக்குவாரு, நான் ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டாலும் அதை மன்னிச்சிருவாரு, இந்த மாதிரி தான் நம்ம நினைக்கிறோமே தவிர அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, அந்த ஆவிக்குரிய உலகத்துல உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் நமக்கு தெரியவே மாட்டேங்குது. அந்த ரூல்ஸை நம்ம பிரேக் பண்றப்ப என்னென்ன நடக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம எக்கச்சக்கமான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். மொத்தமே ரெண்டே ரெண்டு ராஜ்யம் தான். ஒண்ணு இருளின் ராஜ்யம், ஒண்ணு வெளிச்சத்தின் ராஜ்யம்.
வெளிச்சத்தின் ராஜ்யம்.
இப்ப ஒரு இயேசுவே அறியாத குடும்பத்துல இருந்து வர்றவங்களுக்கு கூட பரவாயில்ல, அவங்க கூட, ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வர்றதே பெரிய விஷயம்தான். ஆனா முழுக்க முழுக்க நான் கிறிஸ்தவ குடும்பத்துலதான் இருந்து பிறந்து வளர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்யறீங்க? வெளிச்சத்தின் ராஜ்யத்துல இருக்கீங்க. உங்க பாதுகாப்புக்காக ஆண்டவர்ட்டையும் வந்து ஆண்டவரே நீங்க தான் என்ன பாதுகாக்கணும்னு சொல்றீங்க. ஆனா இருளுக்கும் போயிட்டு அங்க போய் இந்த கயிறை கட்டி அந்த கயிறை கட்டி இது பண்றீங்க.
முக்கியமா அந்த பிறந்த பிள்ளைங்க பாவம், பிறந்த உடனே அந்த பிள்ளைங்களுக்கு கை கால்ல
இது வந்து நான் சொல்றது பிறந்தே பல தலைமுறையா கிறிஸ்தவத்துல இருக்கவங்க, இவங்களுக்கு தடையே கிடையாது.
கிறிஸ்தவ கொலையே தான்.
இவங்களுக்கு வந்து தடையே கிடையாது எந்த ஒரு விதத்துல. இவங்களா பயந்து போய் இது பண்றாங்க, அங்கே இருந்துக்கோ இங்கே இருந்துக்கோ. மொத்தமே ரெண்டு ராஜ்யம் தான். நீங்க எப்படி ரெண்டு ராஜ்யத்துல இதா இருக்க முடியும்? இருளுக்கும் நான் இருப்பேன், வெளிச்சத்துக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு வந்து இருக்க முடியும்.
ஆட்டோமேட்டிக்கா நீங்க வெளிச்சத்துல இருந்து இருள் ரிட்டன் நீங்க ஒரு விஷயத்துக்கு போனாலும் நம்ம இருள் தான். அந்த இடத்துல அந்த இருளுக்கு வந்து நம்ம வந்து ரைட்ஸ் கொடுத்துட்டோம், இந்த ஒரு விஷயத்தினால் நீ என்கிட்ட வரலாம் அப்படின்ட்டு. இது எப்படின்னா, வீட்டுல இருக்க எல்லா கதவையும் நம்ம வெளி கதவெல்லாம் பூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க கதவை திறந்து வச்சு நம்ம போயிட்டோம் அப்படின்னா, தெரிஞ்சே நம்ம போயிட்டோம் அப்படின்னா திருட பின்னாடி இருக்க கதவு வழியா வீட்டுக்குள்ள வரதான் செய்வான். முன்னாடி நம்ம எவ்வளவுதான் பூட்டு பூட்டு பூட்டுன்னு போட்டுனாலும், இல்ல முன்னாடி நமக்கு செக்யூரிட்டியா உட்கார வச்சாலும் பின்னாடி இருக்க கதவை திறந்து வச்சிட்டோம் அப்படின்னா அவன் கண்டிப்பா வரதான் செய்வான். அந்த மாதிரிதான்
இப்ப வந்து அநேகர் வந்து இது கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, நான் வந்து பல வருஷமா நான் வந்து கிறிஸ்தவத்துலதான் இருக்கேன், அப்படி இருக்கும்போது எனக்குள்ள எப்படி மந்திரங்கள்லாம் செயல்படுது அப்படி. மந்திரங்கள் செயல்படுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பிசாசு வந்து உங்களுடைய வாழ்க்கையில லீகல் கிரவுண்ட் இருக்கான்னு பார்ப்பான். லீகல் கிரவுண்ட் என்னன்னா நியாயமான முறையில அவன் உள்ள நுழைய. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டே அப்படிதான் இயங்கும், ஆவிக்குரிய உலகமே அப்படிதான் இயங்கும். இப்ப நீங்க வந்து நியாயமான முறையில தான் பிசாசு வந்து உங்களை வந்து உள்ள நுழையிறதுக்கு வந்து பார்ப்பான். இப்ப நீங்க கிறிஸ்தவங்களாவே இருந்து அந்த இருளுக்குரிய முறைமையில ஏதாவது ஒண்ணு கை கொண்டீங்க அப்படின்னா, ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, விக்கிரகத்துக்கும் உங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் கிடையாது, இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் கிடையாது, விக்கிரகத்துக்கும் தேவாலயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
வெல்
அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஆண்டவர் சொல்லிட்டாரு. எல்லாமே பிரிச்சு பிரிச்சு தான் இது பண்றாரு. நம்ம பழகுறது நம்ம பழகலாம், அன்பு கூறுறது அன்பு கூறலாம், எல்லா ஜனங்களையும் நம்ம நேசிக்க தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, எல்லா ஜனங்கள்ட்டையும் அன்பு கூறதான் சொல்லியிருக்காரு. ஆனா நம்மளுடைய இந்த முறைமைகள் நம்ம வர்றப்ப இது வெளிச்சமா, இது வெளிச்சத்துக்குரிய விஷயமா, இது இருளுக்குரிய விஷயமா, ஐயோ நான் அவங்கள பகைச்சிடக்கூடாது அதனால நான் போனேன், ஐயோ நான் அங்க செஞ்சிடக்கூடாது அதனால நான் போனேன் அப்படின்ற மாதிரி கிடையாது.
முறைமைகள்
ஏன்னா ஜஸ்ட் கேஷுவல் தானே, இது மாடர்ன் டேல இவ்வளவு பெரிய விஷயமா ஆக்க தேவையில்ல அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. எல்லாமே ஆண்டவர் சொல்லிக்கிறாரு அப்படின்னா அது ஒரு காரணத்தோட தான் சொல்லியிருக்காரு. நீங்க எண்ணாகமம் 22ஆம் அதிகாரத்துல இருந்து 24ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்க படிச்சு பாருங்க. பிலேயாம் பாலாக் அந்த கதை வந்து மேக்சிமம் உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், போட்டிருக்கோம்.
நம்ம சேனலே கூட போட்டிருக்கோம் பைபிள் ஸ்டோரியில அந்த இதை.
ஆமா, அத ஒருவேளை நீங்க படிக்கல உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாலாக் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக, அதாவது ஒரு மந்திரம் பண்ணி அவங்கள வந்து சபிக்கும்படியாக ஒரு ஸ்பெல் வந்து கேஸ்ட் பண்றதுக்காக அந்த பிலேயாம வந்து கூப்பிடுறாரு. அப்ப வந்து பிலேயாம் பாக்குறாரு, முயற்சி பண்ணி பாக்குறாரு, ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா அவங்க வந்து ஆண்டவருடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படியே ஃபாலோ பண்றாங்க, அவங்க லைஃப் பயங்கரமா இருக்கு. ஆனா அப்பதான் வந்து பிலேயாம் சொல்ற, ஏன்னா அவங்களுக்கு வந்து அங்க லீகல் கிரவுண்ட் கிடையாது, அவங்க நீதியாய் சிறைப்படுத்த அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அந்த இடத்துல அவங்க திறந்த வாசல் எதுவுமே இல்லை. புரியுதா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி வீட்டுல உள்ள எல்லா கதவையும் பாப்பாங்க, எந்த கதவா திறந்திருக்கா அப்படின்னு பாப்பாங்க. இந்த ஜனங்களுக்குள்ள நான் நுழையணும், இவங்களை சபிக்கணும் அப்படின்னா அங்க ஏதாவது ஒரு பாவமோ ஏதாவது ஒண்ணு இருக்கணும், இருந்தா மட்டும்தான், வீக்னஸ் இருந்தா மட்டும்தான் அவங்க உள்ள நுழைய முடியும்.
அந்த வீக்னஸ்
அப்ப அவங்க பாக்குறாங்க. அப்ப கடைசியில வந்து அதுல கூட வராது. ஆனா 25வது அதிகாரம் மொத வசனத்திலே இருக்கும். ஆனா அது பிலேயாம் சொன்ன யோசனைன்னு இதுல இருக்காது, எண்ணாகமத்துல இருக்காது. ஆனா வந்து ஃபர்ஸ்ட் வசனத்திலே இருக்கும். அவங்க வந்து பாப்பாங்க. அப்ப வந்து அவரால் சபிக்கவே முடியாது, கடைசியில அவர் போயிருவாரு. ஆனா 25வது அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் 2 வசனத்துல இருக்கும், இஸ்ரவேல் சீத்திமிலே தங்கி இருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமார்த்திகளோட வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவனை பணிந்து கொண்டார்கள்.
ஆண்டவருடைய கட்டளையில மொத கட்டளை என்ன இருக்குன்னா, என்னை அன்றி வேற எந்த தெய்வமும் உனக்கு இருக்கக்கூடாது.
என்னை அன்றி ஆண்டவர் நிறைய டைம் இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட விக்கிரகங்கள் இது எதுவுமே ஆண்டவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்காததே அந்த விக்கிரகம் இதுதான். அது வந்து ஆண்டவருக்கு சுத்தமா துளி கூட வந்து பிடிக்கவே பிடிக்காது. நம்ம எல்லாமே பண்ணிட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லாமே பண்ணிட்டு ஏசு பார்த்துப்பாருப்பா, ஏசு என்ன மன்னிப்பாரு, வந்து எல்லாமே பண்ணிப்பாருன்னா
ஆண்டவர் கூட மன்னிச்சிருவாரு. ஆனா பிசாசு உங்களை அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டான்.
விட மாட்டான்.
நீ என்னோட உடன்படிக்கை பண்ணிருக்க, அதெல்லாம் எப்படி அந்த உடன்படிக்கைலாம் நான் முறிக்க மாட்டேன் அவ்வளவு சீக்கிரம் அப்படின்னு பிசாசு வந்து வந்து சண்டைக்கு வந்து நிப்பான் ஆண்டவர்கிட்ட. ஏன்னா நம்ம தான் அவனுக்கு லீகல் கிரவுண்டு கொடுக்குறோம், கொடுத்தனாலதான் வந்து இது.
கிரவுண்டே கொடுத்துருக்கோம்.
இப்ப பாருங்களேன், அந்த லீகல் கிரவுண்ட் இல்லாததுனால பிலேயாம் வந்து பாலாக்குக்கு வந்து யோசனை சொல்றாரு. அவர் சொன்ன யோசனை தான் அது. வெளிப்படுத்த 2:14, ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேர் எனக்கு குறை உண்டு, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்கிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. இப்ப வந்து அதாவது என்ன சொல்றான்னா, இப்ப வந்து பிலேயாம் வந்து பாலாக்கிட்ட நைஸா சொல்லிட்டு போறாரு, இப்ப என்னால இந்த ஜனங்களை சபிக்கவோ மந்திரம் பண்ணவோ முடியாது, ஏன்னா அதுலயே வரும் யாக்கோபு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
சொல்லு.
ஆனா கிறிஸ்தவங்க நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், ஆனா எனக்கு விரோதமா எந்த மந்திரமும் எந்த குறி சொல்லுதலும் பழிக்க கூடாது. இதுதான் கிறிஸ்தவங்களுடைய பாயிண்டா இருக்கு. ஆனா அது எப்ப பாயிண்டா இருக்கும்னா, நம்ம லீகல் கிரவுண்ட் கொடுக்காத வரைக்கும் தான் அந்த வசனம் நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யும். எல்லா நேரமெல்லாம் சும்மா நம்ம என்ன வேணாலும் செஞ்சுட்டு அந்த வசனம் வந்து சும்மா வந்து யாக்கோபு பிரமான் எனக்கு கிறிஸ்தவனா இருக்கேன் எனக்கெல்லாம் பழிக்காது பழிக்கான்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நம்மளை விட பிசாசு வந்து வேத வசனம்ல ரொம்ப சீரியஸா எடுத்துக்குவான்.
ரொம்ப
அவன் வந்து எப்பயுமே வேத வசனத்தோட தான் ஆர்கியூமெண்ட் பண்ணுவான்.
ஏன்னா நம்ம கூட ரொம்ப அசால்ட்டா நினைப்போம், அவனுக்கு அவன் அசால்ட்டா நினைக்க. ஏன்னா எல்லாத்துடைய மகத்துவம் வந்து அவனுக்கு தெரியும், வல்லமை தெரியும். ஏன்னா அங்கிருந்து கீழே விழுந்தவன் தான். சோ அவங்களால என்ன பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் அவனுக்கு தெரியும்.
ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வந்து எப்பயுமே ரூல்ஸ் படி தான் போகும். அப்ப வந்து பாலாக்ட்ட வந்து பிள்ளையான் போறப்ப சொல்லிட்டு போறாரு, இந்த மாதிரி என்னால ஒண்ணும் பண்ண முடியாது ராஜா, வேணா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா பண்றேன், இது வந்து ஒரு ட்ராப்பு, நீங்க இந்த ட்ராப்பை போடுங்க, அதுல அவங்க விழுந்துட்டாங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க, நீங்க வந்து அந்த ஜனங்களை சபிச்சிடலாம், ஆண்டவர் கோவம் வந்துடும். அந்த ட்ராப்பு தான் இது. நீங்க வந்து உங்க பிள்ளைங்களை மோவாபு குமாரத்திகளை வந்து அனுப்பி வைங்க, அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து வேசித்தனம் பண்ணாங்கன்னா வேசித்தனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய தேவர்களை வந்து பணிஞ்சு கொள்ள கூப்பிடுங்க.
அந்த விக்கிரகம்
அப்படி வந்து இது பண்ணிட்டாங்கன்னா வேசித்தனம் பண்ண மாதிரி ஆயிரும், விக்கிரக ஆராதனை பண்ண மாதிரி ஆயிரும். அப்பனா உங்களுக்கு ஒரு லீகல் கிரவுண்ட் கிடைக்கும்.
ஆண்டவர் இஸ்ரவேல் ஆண்டவரே வந்து கோமா இது பண்ணிடுவாரு. இது ரெண்டுமே ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம்னு நல்லா தெரியும். இதால்
கடைசியில ஆண்டவருடைய கோபமே அதுல நிறைய பேர் பட்சிக்கும். ஈவன் திறந்து வீட்டுல உள்ள 2-3 கதவை திறந்து வச்ச மாதிரிதான். அப்ப இப்படிதான் வந்து பிசாசு நம்மகிட்ட வருவான். இப்ப நம்ம லைஃப் வந்து பார்த்துட்டே இருப்பான், நம்ம வந்து எப்பவாவது நம்ம ஓப்பன் டோர் வைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நியாயமான இப்ப அந்த இடத்துல வந்து யாரும் போய் சொல்ல முடியாது, இது எப்படி ஆண்டவரே நீங்க எப்படி என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு சம்பவம் நடக்கும்படி நீங்க எப்படி அனுமதிக்கலாம்? நீங்க அனைவருடைய கேள்வி அப்படிதான், எப்படி என் வாழ்க்கையை நீங்க அனுமதிக்கிறீங்க ஆண்டவர்? நான் உங்களை தான் காலங்காலமா நான் வந்து.
அவனுக்கு ஆரம்பத்துல இருந்து ஏவாளே இச்சிக்க அந்த பழம் வந்து இன்பமும் இச்சிக்கப்படத்தக்கதுன்னு அவ உணரும் போதுதான் அவன் வந்து உள்ள வந்து எல்லாமே
ஆனா ஆண்டவர் ஃபர்ஸ்ட் தெளிவா தான் ரூல்ஸ் கொடுத்தாரு. அந்த ரூல்ஸ் நம்ம என்னைக்கு பிரேக் பண்றோமோ அன்னைக்குதான் அந்த பிசாசு நமக்குள்ள நுழையுது. தெளிவா தான் ரூல்ஸ் கொடுத்தாரு, யாருக்குமே தெரியாதெல்லாம் சொல்ல முடியாது. ஏவாளுக்கு அந்த ரூல்ஸ் தெரியும், யூதாஸுக்கு அந்த ரூல்ஸ் தெரியும்.
ரூல்ஸ் தெரியும்.
ஏன்னா ஆண்டவர் கூட 3 வருஷமா இருந்து எல்லா சத்தியங்களையும் தெரிஞ்சு கொண்டவன் தான் யூதாஸ். சோ நம்ம பணத்துக்காக நம்ம பிசாசு கிட்ட போய் அதுவும் ஆண்டவரே போய் அவனுக்கு தெரியாமலாம் அவன் பண்ணல, எல்லாமே தெரிஞ்சுதான் அவன் பண்ணான். இந்த பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறதுன்ற வசனமும் யூதாஸ்க்கு நல்லா தெரியும். அது தெரிஞ்சுதான் தன்னுடைய ஆத்மா வந்து விட்டு போட்டான். அதனால இன்னைக்கு வந்து தெரியாமலாம் நம்ம வந்து எதுவுமே செய்யல, நான் வந்து எனக்கு தெரியாம பண்ணிட்டேன் நான் ஆண்டவர் விட்டு அப்படின்னு அப்படியே நீங்க மன்னிப்பு கேட்டாலும் ஆண்டவர் மன்னிக்க ரெடியா தான் இருப்பாரு. ஆண்டவர் சரி ஆண்டவர் கூட மன்னிக்கான்னு வைங்களேன். ஆனா அந்த உடன்படிக்கை பிசாசு வந்து அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கொள்றான். நான் என்னால அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க முடியாது ஆண்டவரே. இப்ப ஆண்டவர்கிட்டே வந்து பிசாசு வந்து சண்டைக்கு வரோம். அதனாலதான் இன்னைக்கு வந்து கிறிஸ்தவர்கள் அநேகர் மந்திரத்தினாலையும் நிறைய வித பிரச்சனையினாலையுமே அகப்பட்டு கொண்டாங்க. ஆனா கடைசியில ஆண்டவர் மேல பழி போடுறாங்க. ஆனா ஆண்டவர் வந்து தெளிவா வந்து நமக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இப்ப நம்ம வந்து பார்க்கலாம், இப்ப என்ன ஓகே நான் எனக்கு இப்பதான் புரியுது, ஆனா இப்ப வந்து என்ன மாதிரி லீகல் கிரவுண்டு நம்ம வாழ்க்கையில எடுப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம்.
முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து ரட்சிக்கப்பட்ட உடனே வந்து ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து திருப்பியும் அந்த மந்திர தந்திரம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பிறந்த பிள்ளைங்களுக்கு கூட அந்த மந்திரத்தை கையிலையும் கால்லையும் அந்த இதெல்லாம் போட்டு வைக்கிறீங்க. அந்த பிறந்த பிள்ளை வந்து அதெல்லாம் தயவு செய்து இனிமே முழுசா
தடை இல்லாதவங்க தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. எனக்கு என் வாழ்க்கையெல்லாம் தடை கிடையாது. ஏன்னா ரகசிய கிறிஸ்தவங்கள ரட்சிக்கப்படாத குடும்பத்துல இருந்து வர்றவங்கள நாங்க சொல்லலை. நான் உங்களுக்குமே நீங்களுமே ட்ரை பண்ணணும். ஆனா வந்து சரி என்னுடைய குடும்பத்துல எனக்கு அதை மீறி என்ன பண்ண முடியாதுன்றவங்க கூட பரவாயில்ல, நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என்னை எப்படியாவது இதுல இருந்து வெளியே கொண்டு வாங்கன்னு. ஆனா எனக்கு எந்த தடையுமே இல்லை, நான் தான் பயந்துட்டு நான் போறேன் அப்படி உங்க மனசாட்சிக்கு தெரியும். இந்த விஷயம் நாங்க சொல்ற விஷயங்கள்லாம் வந்து உங்க மனசாட்சிக்கு வந்து நிச்சயமா தெரியும். ஏன்னா அந்த கடைசி நாட்கள் நம்ம மனசாட்சியே நமக்கு விரோதமா பேசும். அதனால அந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கும்.
ஸோ அந்த சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அந்த தயவுசெய்து அந்த மந்திரத்துக்கு ஒரு பாதுகாப்புக்கு கையில ஒண்ணு, கால்ல ஒண்ணு, அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு, இந்த மாட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம் ஈஸியா அவன் வந்து நம்ம லீகல் கிரவுண்ட் எடுத்து உள்ள வந்துருவான். அடுத்து அவனுடைய வேலைகள் தான் அவன் வந்து பார்ப்பான். அடுத்து ரெண்டாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து மியூசிக். இந்த மியூசிக் தான் வந்து நிறைய நேரம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது கூட. அது இப்ப இருக்க இதுலலாம் வந்து ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா நம்ம எப்ப பார்த்தாலும் நம்ம கையில ஏந்திட்டே போறோம். ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தா கூட ஏதோ ஒரு பாட்டு அவன் போடுது, பேக்ரவுண்ட்ல வந்து ஓடுது, அது அதே தொடர்ந்து அது இப்பெல்லாம் ஒரு சில மியூசிக்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா அதே பாட்டை தான் அவன் வந்து 10 ஷார்ட்ஸுக்கும் எடுத்தோம்னா அதே பாட்டு தான் வரும்.
பேக்ரவுண்ட் மியூசிக்.
நம்ம 2 நிமிஷம் இப்ப கேட்டாலே நமக்கே அந்த பாட்டு மனப்பாடம் ஆயிரும். அந்த மாதிரி வந்து மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
இருளின் ராஜ்யத்துல இருந்து இந்த மியூசிக் வருதா இல்ல வெளிச்சத்தின் ராஜ்யத்துல இருந்து? அது எப்பேற்பட்ட ஃபேமஸான ஆர்டிஸ்டா இருக்கலாம், எந்த ஊர்ல எப்பேற்பட்டவங்களா இருக்கலாம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது நம்ம தமிழ் மட்டும் இல்ல, வெளியே உள்ளது இப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸா வந்து வெளியே உள்ள சாங்ஸ் எல்லாம் கூட ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. இங்கிலீஷா இருக்கலாம், கேபாப்பா இருக்கலாம், பாப் சாங்ஸ் என்ன ஒரு இதா இருக்கலாம், எல்லாமே அவங்க பிடிச்சிருக்கு, இவங்க பிடிச்சிருக்கு, இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க அழகா இருக்காங்க, இவங்க அவங்க பாட்டை நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா எல்லாமே இருளின் ராஜ்யத்துல இருந்து வர்றதுதான். நம்ம ஈஸியா அந்த மியூசிக் மூலியமா நம்ம ஓப்பன் டோர் கொடுக்குறோம். இப்ப நீங்க ஒரு 10 ஷார்ட்ஸை பாக்குறீங்கன்னு வைங்களேன், தயவுசெய்து சத்தமே இல்லாம பாருங்க. நீங்க அந்த ஒரு ஷார்ட்ஸ்ல கூட மியூசிக்கே இல்லாம சத்தமே இல்லாம பாருங்க. அது அது அப்படி இல்லைன்னா அந்த ஷார்ட்ஸே கூட பாத்துறாதீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து
அது கரெக்ட் தான். ஏன்னா பிசாசுக்கு இப்ப தெரிஞ்சிச்சு எப்படியும் இப்ப இவங்க எல்லாம் நிறைய பேர் சினிமா பாட்டுனால இது வருது அப்படின்னு சொல்லிட்டு பாவங்கள் சினிமா பாட்டு மூலமா பிசாசு நம்ம வாழ்க்கை வந்துருவான்னு தெரிஞ்சுட்டாங்க. அப்ப நம்ம இப்படி உள்ள போவோம் அப்படின்னு கூட அவனோட
நான் நிறைய நேரம் வந்து என்னோட ஹஸ்பண்ட்ட கூட நிறைய நேரம் சொல்லுவேன், எப்பயுமே வந்து ஷார்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது சத்தமே இல்லாம கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க தயவுசெய்து அதை பார்க்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நீங்களே தொடர்ந்து ஒரு 10 இதை பாருங்க, 2 நிமிஷம் பார்த்தோம்னா அந்த பாட்டு வந்து நம்ம மனசுல இருக்கும். அது தேவையில்லாம இதெல்லாம் அவன் வந்து லீகல் கிரவுண்ட் எடுத்து இந்த மியூசிக் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. நம்ம கிறிஸ்தவ மியூசிக்னாலும் வீடியோ கேட்காம ஆடியோ கேளு, தயவு செய்து ஆடியோ டவுன்லோட் பண்ணி ஆடியோ கேளு. நம்ம வந்து ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் வந்து அவன் ஈஸியா உள்ள நுழையிறதுக்கான ஒரு இது. இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன மியூசிக் நம்ம கேட்கணும், எது எதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. எது இருளில இருந்து வர்ற எல்லாமே ஆண்டவரை மகிமைப்படுத்தாத எல்லாமே அது வந்து இருளில இருந்து வர்றதுதான் அந்த இடத்துல. அது வந்து எந்த ஒரு சாங்கா இருக்கலாம், இல்ல இதுலலாம் எந்த ஒரு குறையெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல பக்தி இது, இதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே நல்லா நன்மைக்காக லிரிக்ஸ் நல்லா இருக்கு, இதெல்லாம் எந்த ஒரு ரொமான்டிக்கோ சினிமாட்டிக்கோ எதுவுமே இல்ல, அந்த மாதிரிலாம் எழுதல, இல்ல விக்கிரகங்கள் சம்மந்தப்பட்டது இல்ல அப்படிலாம் நினைக்காதீங்க.
லிரிக்ஸ் எல்லாம் நல்லாதான் இருக்கு.
ஆனா அது நீ எந்த பிளாட்ஃபார்ம்ல எங்க இருந்து வருது, எந்த ராஜ்யத்துல இருந்து அதை ப்ரொடியூஸ் பண்றாங்க,
இருள்ல இருந்து ப்ரொடியூஸ் பண்றாங்களா வெளிச்சத்துல இருந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க?
அப்பனா அந்த லிரிக்ஸ் எவ்வளவு நல்லதா இருந்தாலும் அது வந்து நமக்கு வந்து ஆபத்து தான். பிசாசுக்கு நம்ம திறந்து கொடுக்குறோம்னு தான் அர்த்தம்.
அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கலாம், இல்ல இன்ஸ்டிடியூஷன்ல வேலை பார்க்கலாம், ஏதோ ஒரு கம்பெனில வேலை பார்க்கலாம். அங்க ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அந்த இதுக்கும் இருளுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது இருளை ஒர்ஷிப் பண்ற மாதிரி நம்மளை ஏதாவது பண்ண வைக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கணும். அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க சொல்லி பாருங்க, என்னால வர முடியாது, என்னால அதுல கலந்து கொள்ள முடியாது. அப்படியே உங்களை ரொம்ப இது பண்ணாங்கன்னா அன்னைக்கு போகவே போகாதீங்க. அந்த இன்ஸ்டிடியூஷன்ல அது தொடர்ச்சியா நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா தயவுசெய்து அந்த இன்ஸ்டிடியூஷனே மாறிடுங்க.
ஆக்சுவலா எவ்வளவோ கிறிஸ்தவ இண்டஸ்ட்ரி இருக்கு, எவ்வளவோ கிறிஸ்தவத்துல எல்லாமே இருக்கு, வேலையில இருந்து எல்லாமே கிறிஸ்தவத்துல இருக்கு.
அது எவ்வளோ வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல. எல்லாமே ஆண்டவர் வந்து தந்திருக்காரு. அதனால அது உங்களுக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா அதை வந்து நீங்க சேஃப் ஜோனுக்கு நீங்க வேற இடங்களுக்கு நீங்க மாறுறது, ஆண்டவர் உங்களுக்கு ஆவியான உங்களுக்கு வற்புறுத்திட்டே இருந்தாரு, உங்களோட இருதயத்துல பேசிட்டே இருந்தாரு அப்படின்னா மாறிடுங்க. ஏன்னா அதுவும் நமக்கு ஒரு லீகல் கிரவுண்டா வந்து அமைஞ்சிரும்.
தானியேல்.
தானியேலுக்கு, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு அவங்க எல்லாம் வந்து அது அப்படிதான் வந்து லீகல் கிரவுண்ட் வச்சு பிசாசு எப்படியாவது அவங்கள தள்ளிலாம் நினைச்சதுதான். ஆனா அவங்க வந்து அப்போஸ் பண்ணி இது பண்ணனால கடைசியில வந்து ஆண்டவர் வந்து அவங்கள காப்பாத்தி கொடுத்தாரு. ஆனா ஆண்டவர் எப்படின்னா நம்மளை காப்பாத்தி கொடுப்பாரு. நம்ம அதை இது பண்ண மாட்டோம்னு சொல்றப்ப பிசாசு ஆக்ரோஷமா நம்ம வாழ்க்கையில நிச்சயமா வரதான் செய்யும். ஆனாலும் ஆண்டவர் நம்ம வைராக்கியத்தை பார்த்து நம்மளை காப்பாத்துவாரு. காப்பாத்துன மட்டும் இல்லாம நமக்கு ப்ரொமோஷனும் தருவாரு, ஒரு ஃபேம் கூட நமக்கு தருவார் ஆண்டவர் அந்த இடத்துல.
ப்ரொமோஷனை தருவார்.
அதனால அந்த விஷயத்த நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ ஒரு சில பேருக்கு கேள்வி வரும், அப்ப வந்து பிசாசு வந்து எப்பயுமே லீகல் கிரவுண்ட் வச்சுதான் நமக்குள்ள வரானா, வேற மாதிரி வர்றது இல்லையா அப்படின்னா, அப்படி இல்லை அப்படின்னா சில நேரங்கள்ல ஒரு சில கேஸ், யோபு மாதிரி கேஸ் எல்லாம் வந்து லீகல் கிரவுண்டே கிடையாது. ஆண்டவருடைய பெர்மிஷனோட பிசாசு வந்தான். ஆண்டவர் யோபு வாழ்க்கையில லீகல் கிரவுண்ட் கிடையாது. ஆனா லீகல் கிரவுண்ட் இருந்தா மட்டும்தான் பிசாசால உள்ள வர முடியும். ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் தான் வந்து பெர்மிஷன் கொடுக்குறாரு. அது ஒரு சில கண்டிஷனோட கொடுக்குறாரு. அவன் உயிரை எடுக்க உனக்கு நான் வந்து பெர்மிஷன் தர மாட்டேன், ஆனா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆண்டவர் வந்து பெர்மிஷன் தர்றாரு. இது தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஒரு சில நேரம் ஆண்டவர் நம்மளை வந்து பிசாசுடைய கையில ஒப்பு கொடுப்பாரு. நம்மளை நீ என்ன வேணாலும் பண்ண, ஆனா என்னுடைய பிள்ளை என்னை விட்டு போகாது அப்படின்ற ஒரு அஷூரன்ஸோட வந்து ஆண்டவர் வந்து நமக்கு ஒப்பு கொடுப்பாரு. அப்ப இதுல பாத்தீங்கன்னா, ஏன்னா ஒவ்வொரு நாளும் யோபு வந்து லீகல் கிரவுண்ட் தேடி இருக்கான் பிசாசு ஆக்சுவலி. அதனாலதான் அவன் அந்த வார்த்தை சொல்றான்.
நீங்க எல்லாத்துக்கும் வேலி அடைத்து.
நீ வந்து நீங்க வந்து அவனையும் 10ஆம் வசனத்துல இருக்கு, நீ 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ. ஆண்டவர் வேலி அடைச்சிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னா, யோபு வந்து ஒவ்வொரு நாளும் பாக்குறாரு. 4:5 இருக்கு, அவன் குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் 3 சகோதரிகளையும் தங்களுடைய போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள். விருந்து செய்கிற அவருடைய நாள் முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய லக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்கள் எல்லாம் செய்து வருவான். அதாவது ஒருவேளை என்னுடைய குமாரர் என்னுடைய பிள்ளைங்களை யாராவது கதவு திறந்து பிசாசு கதவு திறந்து கொடுத்துருப்பாங்களோ, ஒரு லீகல் கிரவுண்ட் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு யோபு செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி அவர் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்துறாரு. அவரே பரிசுத்தப்படுத்துறாரு, அவர் பிள்ளைகள் குடும்பங்கள் எல்லாரையும் அவர் வந்து பரிசுத்தப்படுத்துறாரு. அதனால இப்ப நம்மளுடைய குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் இந்த ஒரு நாலேஜ் இல்லை அப்படின்னாலும் இன்னைக்கு நீங்க இந்த சத்தியத்தை புரிஞ்சு கொண்டீங்க. நீங்க ஒருத்தராவது யோபு மாதிரி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என்னுடைய குடும்பத்துல எந்த கதவு இருந்தாலும் திறந்து நான் பிசாசுக்கு நானோ என் பிள்ளைகளோ யார் திறந்து வச்சிருந்தாலும் இன்றைக்கு நான் இயேசுவின் ரத்தத்தினால நான் மூடுகிறேன், பிசாசோடு நாங்க பண்ண எல்லா உடன்படிக்கையும் நான் முறிக்கிறேன், நான் ஏதோ ஒரு விஷயத்தினால. இப்ப யோகாலாம் நீங்க வந்து சாதாரணமா நம்ம நினைக்கிறோம், எக்ஸசைஸ் வேற யோகா வேற.
யோகா. யோகா வேற.
ஆனா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சில குழப்பங்கள் இருக்கு. அதனால எக்ஸசைஸ் நீங்க பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா யோகா நீங்க பண்ணக்கூடாது. யோகா மூலமா பிசாசு வந்து லீகல் கிரவுண்ட் எடுப்பான். அவனுக்கு ஃபுல் அத்தாரிட்டி இருக்கு. ஏன்னா நீங்க அதை தான் ஒர்ஷிப் பண்றீங்க, நீங்க அவனை தான் ஒர்ஷிப் பண்றீங்க யோகா மூலமா. சில மியூசிக் மூலமா நீங்க அவனை தான் ஒர்ஷிப் பண்றீங்க, புரியுதா? ஒர்ஷிப் வந்து அந்த ஒர்ஷிப் தான் அவன் விரும்புறது. நீர் வந்து நீ சாஷ்டா ஆண்டவர்ட்டே இப்ப இது பண்ண, நீ சாஷ்டாங்கமா விழுந்து என்னை பணிந்து கொள்ளணும்.
சாஷ்டாங்கமா விழும்.
அப்ப நீங்க அந்த இடத்துல இருளை ஒர்ஷிப் பண்றீங்களா நீங்க பார்க்கணும். யோகா மூலமா நீங்க இருளை வந்து ஒர்ஷிப் பண்றீங்க, அவங்க கான்செப்டே அதுதான். எக்ஸசைஸ் நீங்க தாராளமா பண்ணலாம், ஆனா இதுவும் அது மிக்ஸ் ஆகாம நம்ம வந்து பாத்துக்கணும். நம்ம பண்ற ஒரு சின்ன விஷயம் கூட இருளை ஒர்ஷிப் பண்ற மாதிரி இருக்கவே கூடாது. ஏன்னா இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தமே கிடையாது, ஆண்டவர் வந்து சொல்லிட்டார். அதனால இந்த விஷயத்த நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோல வந்து ஆண்டவர் தனிப்பட்ட சுயாதீனத்தை கொடுத்திருக்காரு. அதனால வந்து இந்த பாஸ்டர் இப்படி பண்றாங்க, அதனால நான் இப்படி பண்ணலாம், இல்லைன்னா இந்த ஊழியக்காரங்களும் இப்படி பண்றாங்க, இவங்க நல்லா சத்தியத்தை அறிஞ்சவங்க, இவங்களே இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எடுத்துட்டு நீங்க சொந்தமா அவங்க பண்றாங்க நானும் பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணாம ஆண்டவர் உங்களுக்குன்னு கொடுத்திருக்காரு, அந்த சுயாதீனம் கொடுத்திருக்காரு, உங்களுக்கு நல்ல அறிவு கொடுத்திருக்காரு. அதைப்படி நீங்க தியானிச்சு வேதத்தின்படி நீங்க நடங்க. நிச்சயமா வந்து இருளுக்கும் ஒளிக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிச்சு அந்த ராஜ்யத்துல இருக்கிறதெல்லாம் விட்டு விலகி நடங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களும் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.